மனிதன் யார்? வரையறுக்க முடியாதவன். பொக்கிஷம். நம்மளாம் ஒரு பொக்கிஷம். நம்ம கண்ணு இங்கே மேலே வச்சு வரையறுத்துருக்குது உடம்பு. இது பிசியாலஜி பற்றி முடிவுக்கு வந்துச்சு, சைக்காலஜி முடிவுக்கு வராது, உளவியல் முடிவுக்கு வராது. மனிதன் புதுசு புதுசாக சிந்திப்பான், புதுசு புதுசாக என்ன பண்ணியிருப்பான், வாழ்ந்துனே இருப்பான். இதுதான் வாட்சுன்னு நீ முடிவுக்கு வர முடியாது. முள் இருந்தது, மெக்கானிக்கல் மூமெண்ட் இருந்தது, பேட்ரி மூமெண்ட் ஆச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் வாட்சு, இது முடிவுக்கு வந்துட்டுமா என்ன? ஏன் தெரியாது. அடுத்தது என்ன பண்ணணுங்களோ, இன்னும் மோசமாக யோசிச்சுன்னுக்குறானுங்க. மூளையை கீச்சி உள்ளே சொருவிடலாமான்னு சிப்பை. ஆல்மா நீங்கள் ஃபோன்லாம் வச்சுன்னு தெரிய வேண்டியது இல்லை. ஆல்மா அந்த காலத்துங்களாம் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, அந்த காலத்தில் ஃபோனை கையில் வச்சு தெரிஞ்சுருக்கிறானுங்க. சும்மா நம்பர் பார்த்தா பேசுறதுக்கு விட்டு நினச்சா பேச முடியும். இவனுக்கு என்ன பண்ணிக்கிறானுங்க, டைல்லாம் பண்ணிக்கிறானுங்கன்னு. பட் நம்ம கம்பி உள்ள கையை உள்ளே விட்டு ஆட்டணும் ஒரு கட்டத்தில், டொர்ரு டொர்ரு டொர்ருன்னு கரெக்டாக. ஆல்மா பட்டன் ஃபோனை வச்சு அழுத்தணும். இப்போ ஏய் ஸ்ரீனா போதும் ஏந்துக்கும். நம்ம பேரை சொன்னால் ஃபோன் போயிடும். ஆல்மா நாலு காலத்தில் வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு எப்படி லூஸ் தனமாக வந்துக்கிறானுங்க பாவம். இல்லை ஒரு பைக் இல்லை, ஒரு சைக்கிள் இல்லை, நடந்தே போய்க்கிறானுங்க. கால் எவ்வளோ புனிதமானது, அதை மதிக்காமல் என்ன பண்ணிக்கிறான், அதை வச்சுன்னு ஊர் ஊராக நடந்துருந்துக்கிறானுங்க. சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொல்லுவானா சொல்ல மாட்டானா? வரையறுக்க முடியாது. யாரே மனிதன் மனித அறிவு என்ன கிடையாது, ஒரு எல்லைக்குள்ள உட்பட முடியாது. புதுசு புதுசாக சிந்திப்போம், புதுசு புதுசாக சட்டங்களை ஏற்றுவோம், புதுசு புதுசாக ஒரு மனுஷன் செய்ய முடியும்னா நான் இந்த பூமிக்கு புதுசு புதுசு எப்படி இருப்பேன்? நீ வரையறுத்த மாதிரி இப்படி வச்சிங்கன்னு இல்லை உற்சாகிட்டு அப்போ போய் தீர்த்து விட்டு ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லுவா. நான் சொல்கிறது என்னம்மா அப்படின்னு சொல்லுவா. கலாச்சாரத்தில் நான் என்ன பண்ண முடியும், பாவம் இல்லை. எவனோ லூசுங்களை பார்த்து என்கிட்ட தேன்னா தப்பு இல்லையா அது? நான் யார் தான், நீயும் யார் தான்? உன்ன மாதிரி ஒரு பீஸ் இல்லாத போது என்ன மாதிரி ஒரு பீஸு, உன்ன மாதிரி ஒரு பீஸை காட்டேன்.